முக்கோணம் முன்னாடி முன்னாடி போய் மூஞ்சிக்கு முன்னாடி போடா.
மற்றவங்கெல்லாம் டிவி கேம் பாருங்க எப்படின்னு. டபிள்யூ டபிள்யூஇன்னு டபிள்யூ டபிள்யூவா டபிள்யூ டபிள்யூஇயா
டபிள்யூ டபிள்யூ இ.
விளையாடுற ஆளுங்களை பாருங்க எப்படின்னு. டிவியில தான் போட்டு உயிர் வாங்குறாங்கன்னா விளையாடியும் உயிர் வாங்குறாங்க.
அங்க திரும்பி பார்த்து அணைய அடிச்சிட்டேன்.
இவர் பாருங்க அப்படியே ஜாலியாக படுத்துட்டு, ஐயோ எடுக்கிறாரு, துணி எடுக்கிறாரு.
அந்த சோபாலே சட்டி கிடக்குது.
இந்தா இந்தா போட்டு.
அங்க இருந்து ரெண்டு பேரும் ஒட்டுக்கா போயிட்டோம்.
மழை.
சட்டி
ஒரே ஒரு ஆள் மட்டும் சமையல்.
என்கிட்ட ஏதோ சொல்ல வரீங்கன்னு பார்த்தா
நாங்களாம் ஜாலியாக இருக்கிறோம், இவங்க சமையல் செய்கிறாங்க. என்ன சமையல் காயத்ரி? உன்னோட பொண்ணான வாயில சொல்லிடு.
சப்பாத்தி சுட்டு கேரட் பீன்ஸ் குருமா வைக்க போறேன்.
ஆமாம், இன்னைக்கு நாங்கள் சூப்பராக சாப்பிட போகிறோம். இப்போ தான் கால் கிலோ பச்சை மாவு முடிச்சு கட்டணும்.
ஆமாங்க. ஆமா, அடுத்து வந்து சப்பாத்தி மாவு
அடுத்தது ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க கவர் போட்டு.
ஆமா.
செஞ்சு சாப்பிட்டு அப்படியே எங்கள் அம்மாவுக்கும் பேக் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். இது ஒரு பெனிஃபிட்டாக போச்சு எனக்கு. மத்தியானம் கொடுத்துட்டோம்ல சாம்பார், அதையவே சாப்பிடவே இல்லையா பாரு.
ஆமா.
எப்பேற்பட்ட எங்கள் அம்மா தான் பயங்கரமான ஆளாச்சு.
ஏனாமா நைட்டுக்கு மிச்சம் வச்சுக்கலாம்னு வச்சுட்டு அப்படியா? மதியானம் சுண்டக்காய் குழம்பு வச்சிருந்து சா சாப்பிட்டுப்பா அப்படி. இப்போ நைட்டுக்கு நீங்க நேத்து வச்சுட்டு வந்தது அது
அதையும் நாங்கள் ஆ அந்த குழம்பு உங்கள் அப்பா அப்புறம் தக்காளி வணக்குச்சுன்னு சொல்லிச்சுலோ.
இதையும் கொடுத்துட்டா நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களா?
ஆ கடவுளை.
ஐயோ சாமி.
ஓகே, இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. சமையல் செஞ்சு முடிச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். ஏன் காயத்ரி?
ம் ஆமா, நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஃபீட்பேக் சொல்லிடுறீங்க உங்ககிட்ட.
நான் சொல்லிடுறேன், கண்டிப்பாக சொல்லிடுறேன். நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது என்னன்னு தெரியல அக்கா, அதுல கடந்தது ரோசா பூ எல்லாம் எடுக்கலாம்னு போற இப்படி கிடக்குது, என்னன்னு தெரியல.
கேரட் பீன்ஸா?
ம்
உருளைக்கிழங்கு போடுவீங்களா?
அது வெள்ளை குருமா போடுவேன், அது மஞ்சள் குருமா.
ஓ, கலர் குருமாவா? சரி சரி, ஓகே.
ஆமா
செஞ்சு முடிக்கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நைட் டின்னர் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லுங்கள்.
ஆமாங்க. இதை அரிஞ்சிட்டு கழுவிக்கலாம்னு மேலெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது.
ம் என்ன காயத்ரி
இல்ல இதை அரிஞ்சிட்டு கழுவிக்கலாம் பார்த்தா காயை அரிஞ்சிட்டும் கழுவக்கூடாது, இருந்தாலும் மேல ஒரு மாதிரியா இருக்குது, அதனால அரிஞ்சிட்டு கழுவிக்கலாம் அப்படின்ட்டு. பெருசு பெருசா
இவ்வளோதும் சின்ன சின்னதாக போடுறோம்?
வெந்துருங்க.
குழம்புக்கே தின்னுண்டா. நானாக தானே பெருசு பெருசாக போட்டு தருவேன். ஆ
வாய்க்கு உங்களுக்கு வரு, கவலைப்படாதீங்க.
சொல்கிறேன்.
பொய்யிரும்பல் பொய்யிரும்பல்.
நடிப்பு, நடிப்புக்காரா, நடிப்புக்காரா, நடிப்பு நடிப்பு தான் இது. சிவாஜி கணேசனவே மிஞ்சிருமப்பா சாமியே. அதை சிரிப்பார் சிரிப்பார். ஏய் மொட்டுக்குள்டி மொட்டுக்குள்டி, சரியான மொட்டுக்குள்டி. ஒரு ஆள் பிடிச்சிட்டு இருக்குதுன்னு வாரு காயத்ரி, என்ன சாய்வுன்னு.
அதான் அதான் தூக்கிட்டு போனா அப்படியே சாஞ்சிட்டே இருப்பாங்க.
ம்.